5000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த வரலாறு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய நேரம் வந்து கழித்தது இந்த பாண்டவர்களோட தான். கிருஷ்ண பரமாத்மா பகவானே வந்து சில நபர்களுடன் நிறைய நேரம் கழித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க எவ்வளவு ஒரு பாக்கியசாலிகள், எவ்வளவு அருள் புரிந்தவர்களாக இருக்கட்டும். அதுலேயும் குறிப்பாக இந்த குந்தி மகாராணி என்ன வேண்டுகின்றார்கள் என்றால், விபத சந்துத சாஸ்வாத் தத்ர தத்ர ஜெகத்குரு. விபத சந்துத சாஸ்வாத், விபதகனா எப்பொழுதும் எனக்கு துக்கத்தையே கொடுத்திரு கிருஷ்ணான்னு கேட்கிறார் அவர். சாஸ்வாத் தான் எப்பொழுதும், விபதானா துக்கம். எனக்கு வந்து ஒவ்வொரு அடியிலையும் துக்கம் இருக்கட்டும், ஒவ்வொரு அடியிலையும் எனக்கு கஷ்டங்கள் இருக்கட்டும், ஒவ்வொரு அடியிலையும் எனக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கட்டும். அப்ப தத்ர தத்ர ஜெகத்குரு, ஜெகத்குருவே நீ எனக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடு, அந்த மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடு அப்படின்னு யார் வேண்டா? குந்தி மகாராணி கிருஷ்ணரிடம் வேண்டுகின்றார். நம்ம யாராவது அப்படி வேண்டியிருக்கோமா? எப்பொழுது சின்ன ஒரு கஷ்டம் பட்டா கூட கடவுள் எனக்கு அதை செய்யவில்லை, உனக்கு நான் ஏதாவது செய்யட்டுமா, 108 தேங்காய் உடைக்கட்டுமா, அல்லது வந்து உங்களுக்கு கோயிலுக்கு வந்து 4 முறை சுத்தட்டுமா, ஏதாவது விரதம் இருக்கட்டுமா, எனக்கு கஷ்டங்கள் எல்லாரும் போகணும்னு வேண்டிக் கொண்டிருக்கோம். அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, எனக்கு சுகங்களே தேவையில்லை, கஷ்டங்களையே கொடு கிருஷ்ணான்னு கேட்கிறான். அப்ப அதுக்கு கடைசி வரி என்ன? பவதம் தர்ஷனம் சாஸ்வாத், உங்களை அப்படியே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்தப்படும். உங்களை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு எப்பொழுது ஏற்படுத்தப்படும்? துக்கங்கள் அதிகமாக இருக்கும்போது தான் ஏற்படுத்தப்படும். அதுதான் கிருஷ்ணன் என்ன சொல்றார் பாகவதத்துல, ஹரிஷே தத்தனம் ஷனேர்ன்றார். யார் ஒருத்தன் எனக்கு பக்தனாக மாறிவிட்டானோ அவனுடைய செல்வத்தை, அவனுடைய அனைத்து விதமான சௌகரியங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்துக்கொண்டே இருப்பேன். ஹரிஷே தத்தனம் ஷனேர், ஷனேர்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டே இருப்பேன். ஏன் எடுக்கிறார்? எடுக்க எடுக்க எடுக்கத்தான் நமக்கும் பகவானுக்கும் உள்ள அனோனியம் அதிகமாக இருக்கும், நமக்கும் அவருக்கும் உள்ள பற்று அதிகமாக இருக்கும், நமக்கும் அவருக்கும் உள்ள அன்பு பரிமாற்றம் அதிகமாக இருக்கும். எப்பொழுதும் பகவானை பற்றி நினைக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் ஒரு சிந்தனையும் நமக்கு எப்பொழுதும் ஏற்படும். அப்ப குந்தி மகாராணியை போல ஒரு மனோபாவம் படைப்பதுதான் ஒரு பக்தனுக்கு அழகு, பக்தனுடைய ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ்.